மேம், நம்ம கூலி படம் எப்போ லான்ச், எப்படி போயிட்டு இருக்கு?
மேடம், ஜஸ்ட் மினிட்
மேம், கூலி படம் எல்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ என்ன என்ன
டப்பிங் டப்பிங் போயிட்டு இருக்குங்க.
எப்படி போயிட்டு இருக்கு? படம் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
Fingers crossed. எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது டப்பிங் பண்ணும்போது. I hope எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு.
ஓகே, அப்பாவுக்கு வந்து விண்வெளி நாயகன் சாங் பாடிருக்கீங்க.
அப்போ
நல்ல சாங் ஹிட்டாக போயிட்டு இருக்கு.
நாளைக்கு நாளைக்கு லைவ் கான்செப்ட் இல்ல, நாளைக்கு லைவ் கான்செப்ட் வச்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கேக்குறீங்க, சாரி புரியல.
இது வரைக்கும் அறிவிக்கல, நீங்க தான் பாடிருக்கீங்க. பட் ஆனா அங்க டைரக்டா பாட போது இங்க சஸ்பென்ஸா இருக்கு. கண்டிப்பா பாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அதான் சேம் கொஸ்டின்.
ஐயோயோ, ஓகே. இல்லை, I'm just very honoured. Rahman சாரோட பெரிய ஃபேன் எப்போதும் லைஃப் ஃபுல்லாக. ஸோ அவர் இது பாடு பாடுறதுக்கு கூப்பிடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது கூட மணி சார் படத்துக்கு, அப்பா படத்துக்கு. So I'm I'm very very honoured, very happy.
தேட்டரில் போய் படம் பார்த்தீங்களா மேடம்?
எது
தேட்டரில் போய் படம் பார்த்தீங்களா அந்த சாங்கோட?
இல்லைங்க,
பார்க்க வாய்ப்பு இருக்கா?
தெரியலங்க. இப்போ ரிலீஸ் ஆகும்போது உங்க கூட தான் சேர்ந்து பார்ப்பேங்க.
உலக நாயகன்ற இதை வந்து தூக்கி போட்டுட்டாரு அந்த பட்டத்தை. ஸோ இப்போ அடுத்த கட்டமா விண்வெளி நாயகன் ஆரம்பிச்சிருக்காரு.
எனக்கு எப்பவுமே அவர் அப்பா தான். அதுதான் அது அதை பத்தி எனக்கு ஒப்பீனியன் இல்லைங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விண்வெளி கான்செப்ட்?
அது அப்பாவோட இஷ்டம். எனக்கு எப்பவுமே அவர் அப்பா தான் ஃபர்ஸ்ட்.
தக்லைஃப்ல சிம்பு சாரும் சேர்த்து நடிச்சிருக்காரு. எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பு நீங்க
Very good. I'm really excited. Trisha ma'am, Simbu எல்லாரும் பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. Thank you.
Madam, உங்க அப்பா வீட்டில் சரி அரசியல் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. அது மாதிரி விஜயும் நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க உங்க பார்வை?
I have no opinion on it. I wish everyone all the best. Thank you.
கூலியில தலைவர் கூட பண்ணியிருக்கிறீங்க.
Ji.
அதுல வந்து உங்களுக்கு மெயின் கேரக்டர் சொல்லியிருக்காரு லோகேஷ் சார். என்ன மாதிரியான கேரக்டர் பொண்ணா இல்ல?
பொண்ணா? பொண்ணு தாங்க.
இல்ல அவருடைய அவருக்கு பொண்ணு, அவருக்கு தலைவருக்கு பொண்ணா இல்ல ஜோடியான்னு நினைக்கிறோம்.
இல்ல, படத்துல நான் வந்து ரியலி எக்ஸைட்டட். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. இது பத்தி லோகேஷ் பேசினா கரெக்டா இருக்கும். But I am very excited. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
கூலி படத்துக்கு ஈக்குவலா வார் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு. வார் என்டிஆரும் இவரும் பண்ணது ரித்திக் ரோஷனும். ஸோ அதுவும் கூலியும் மோத போகுது, இது பெரிய இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேம், ஸ்ட்ரைட்டாக பார்த்து
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க வார் டூவை?
I wish everyone the best, but I care about my movie. <laughs> Thank you.
Madam, legend பார்க்க பார்த்துருந்தீங்க.
சாரிங்க.
இளைஞர் டாக்டர், நீங்க அனதர் லெஜண்ட் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, எப்படி இருக்கு அவருக்கு?
சூப்பராக இருந்ததுங்க. Amazing working experience. Rajini sir கூட வேலை பண்ண experience is unforgettable. Thank you.
Madam, உங்க அடுத்த மூவி எது?
Coolie.
கூலிக்கு அடுத்தது சொல்றேன்.
I announce soon sir.
கூலியோட next level எந்த அளவுக்கு போயிருக்கு, எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போ டப்பிங் போயிட்டு இருக்குங்க.
அப்பா கூட இணைந்து எப்போ நடிக்க போறீங்க?
நீங்க அப்பாட்ட தான் கேட்கணும். அவர் தான் ரொம்ப பிஸி.
நீங்க சொல்லலாம்ல,
எப்போ வேணாலும் நான் ரெடி. எனக்கு தான் அது ஒரு ஆனர்.
ஏன்னா சாங் பாடிட்டீங்க, ஸ்டேஜ்லயும் பாடிட்டீங்க, படத்துல பாடிட்டீங்க. பட் ஆனா நடிப்பு ரெண்டு பேரும் நடிக்கிறது, இணைந்து நடிக்கிறதுக்கான
ஆமா, அது சின்ன வயசுல இருந்தே பாடிட்டு இருக்கேன். ஆமா, நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் ரெடி.
பெரிய ராஜ்கமல் பெரிய அளவுக்கு படம் போயிட்டு நிறைய. ஸோ உங்களை வச்சு அவரை வச்சு கான்செப்ட்.
அவர்கிட்ட தான் கேட்கணும் சார் நீங்க.
போதுமானா முடிச்சலாம்.
Thank you, thank you so much. வணக்கம், thanks. Thank you.